Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கணும், ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது உளுந்த வடை. எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மா எங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்குது, அந்த ஓட்டை போடுறதெல்லாம் வரமாட்டேங்குது, நீங்கள் எப்படி செய்கிறீங்க நீங்கள் அது மாதிரி இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம உளுந்த வடை எப்படி செய்யலாம், எந்த அளவுகளோட நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போ வந்து நான் உளுந்து உளுந்து வந்து இதில் ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன். இதில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக உளுந்து எடுத்திருந்தேன். ஒரு கைப்பிடி வந்து பச்சரிசி இதை போட்டு நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளதே வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுனால மிக்சியில் அரைக்கிறப்ப நல்லாயிருக்கும், அந்த சூடு அதிகமாக இருக்குது. அதனால நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ பச்சரிசியும் நமக்கு உளுந்து அதில் ஒரு டம்ளர் உளுந்து போட்டால் கைப்பிடியாவது பச்சரிசி போடணும். நம்ம பச்சரிசி மாவு போட வேண்டாம். இப்படி பச்சரிசி போட்டு அரைச்சிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மாவை எப்படி அரைக்கலாம் அரைச்சிட்டு வந்துடுறேன்னு பாருங்கள். தண்ணி இல்லாமல் தண்ணி சேர்க்கக்கூடாது, தொளிச்சு தொளிச்சு தான் நம்ம அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா கழுவிட்டு தான் நான் ஊற வச்சுருந்தேன். நல்லா கூலிங்காக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டு நம்ம பண்ணோம்னா நம்ம ஆட்டுறப்ப வந்து ரொம்ப சூடாகாது மிக்சி வந்து. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ நான் ஆட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன்னு. நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். தண்ணி தொளிச்சு தொளிச்சு அரைக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நம்ம இப்படி போட்டோம்னா அப்படி பந்துன்னு உழுகணும். அப்போத்தே உளுந்த வடை வந்து சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், சத்தம் கேட்குதா? இந்த மாதிரி இருக்கணும் உளுந்த வடைக்கு வந்து. இப்போ எல்லாம் வலிச்சுட்டு இன்னும் கொஞ்சமாக இருக்குது, அதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு முழுசாக பார்க்கலாம். இந்த மாதிரி அரைக்கணும். நம்ம மிக்சிலையுமே அரைச்சோம்னா இப்போ வந்து கூலிங்காக இருக்குது பாருங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சதுனால மாவு வந்து அரைக்கிறப்ப நல்லா கூலிங்காக இருக்கும், அதிகமாக சூடு பிடிக்காது, மிக்சிக்கு வந்து ரொம்ப டேமேஜும் வராது. அது மாதிரி நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் ஐஸ் கட்டி கூட போட்டு ஆட்டலாம். அந்த மாதிரி ஆட்டுறப்ப வந்து உளுந்து வந்து, ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாம ஆட்டுறோம். தண்ணி ஊற்றாம ஆட்டுறப்ப வந்து ஒரு சவுண்டு, ஒரு கிரு கிருன்னு சவுண்டு வரும். நம்ம ஐஸ் கட்டி போட்டு ஆட்டினோம்னா ரொம்ப சூடாகவும் இருக்காது, மிக்சியோட சவுண்டு அப்படி கேட்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சோண்டு இருக்கும், அந்த பேஜை அரைச்சிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் மாவு வந்து நல்லா ஆட்டிட்டேன். எல்லா மாவும் ஆட்டி ஒரு டம்ளருக்கு பாருங்கள் நமக்கு எந்த எவ்வளோ உளுந்து வந்திருக்கு, எவ்வளோ மாவு வந்திருக்குன்னு. இப்போ நம்ம எல்லாமே பிசைறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றி வச்சுருவோம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னா எண்ணெய் நல்லா சிம்மில் வச்சோம்னா நல்லா காஞ்சிட்டு நம்ம எல்லாமே பிசைறதுக்குள்ளே எண்ணெயும் காஞ்சிட்டு போட்டு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாவு நல்லா ஆட்டியாச்சு. ஆட்டிட்டு வந்து நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்க ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்க மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி, கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம்.
இப்போ தட்டி வச்சுருக்கிற மிளகு, நம்ம இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிறோம் மிளகு, தட்டி வச்சுருக்க மிளகு குறுமிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா முழுசாக போட்டோம்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து கீழே வச்சுருவாங்க. நம்ம உளுந்த மாவு நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால தட்டி சேர்த்துட்டோம்னா பசங்க சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நல்லா நல்லா பிசைஞ்சிடணும். இந்த மாதிரி அடித்து அடித்து பிசையணும். ரொம்ப மெதுவாக பிசையக்கூடாது, இப்படியே அடித்து அடித்து பிசையணும். அப்போத்தே நல்லா வரும். இப்போ நம்ம உளுந்து நம்ம ஊற வச்ச தண்ணியவே நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் தான் நான் தொட்டு தொட்டு போட போகிறேன். நல்லா கூலிங்காகவும் இருக்குது, அதனால் இது அதில் தான் தொட்டு போட போகிறேன். இப்போ உப்பு எல்லாமே நம்ம பிசைஞ்சிட்டு பார்க்கணும். இந்த மாதிரி அடிச்சுட்டு பிசைங்க. அப்போத்தே உளுந்த வடை வந்து நல்லா சாஃப்டாக வரும், எண்ணெய் குடிக்காது. நமக்கு இந்த மாதிரி இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ ரொம்ப உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் பச்சரிசி போட்டு ஆட்டுறதுனால நான் மாவு எதுவுமே சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி பிசையணும். இப்படி அடித்து பிசைஞ்சாத்தே நல்லாயிருக்கும், பொசு பொசுன்னு வரும். இப்போ மாவு நமக்கு எவ்வளோ இருந்துச்சு, இப்போ அடித்து பிசைகிறப்ப எவ்வளோ வந்திருக்கு பாருங்க, நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கு பாருங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை வந்து மாவு தண்ணி தான், நம்ம அரைச்ச தண்ணி, நல்ல தண்ணி. இதை நல்லா தொட்டுக்கிறணும். தொட்டுட்டு நம்ம கையில் தண்ணியை தொட்டுட்டு நம்ம மாவு எடுக்கணும். இப்படி மாவு எடுத்து இப்படி உருண்டை இப்படி பிடிச்சி ஒரு ஓட்டை இப்படி நம்ம ஓட்டை போட்டோம்னா அப்படியே வந்துடும். போட்டு விட்டுறலாம். ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு தண்ணி தொடணும். நல்லா வரும் வடை நமக்கு. நல்லா செய்ய தெரியாதவங்க கூட செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக வரும். ஆனால் தண்ணி தொடணும், தொட்டாத்தே நமக்கு த வரும் அந்த ஓட்டை ஓட்டையை நம்ம போடுறதுக்கு. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம், ஏன்னா கறிகிறோம் நம்ம போடுறதுக்குள்ளே. ஓட்டை போட்டு போட்டுடலாம். இப்போ நாலு நாளாக போட்டு எடுக்கலாம். ஏன்னா நமக்கு சட்டி சின்ன சட்டின்றதுனால நிறைய போடக்கூடாது, ஒன்றோட ஒன்றா ஒட்டிடும். இப்போ நம்ம வெந்ததுக்கப்புறம் தான் அதான் மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். அதுக்கப்புறம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா ரொம்ப உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இது அதான் மேலே வெளி எலும்பி வந்துருச்சு பாருங்க. நல்லா பாருங்கள், நமக்கு சூப்பரான உளுந்த வடை நம்மளே வீட்டிலே போடலாம். வர தெரியாதவங்க கூட நம்ம போட்டு பழகிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துலாம். திருப்பி விட்டுட்டேன். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எப்படி வந்துருச்சுன்னு. இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆகும். நம்ம வடை எடுத்துடணும், இல்லாட்டி ரொம்ப கருகிரும். அவ்வளோதான் நமக்கு வடை வெந்து எண்ணெய் ஓசை அடங்கிருச்சுன்னா நம்ம வடை வெந்துருச்சுன்னு எடுத்து இப்போ நம்ம வடையை எடுத்துடலாம். உளுந்த வடை நல்லா எண்ணெயில் வடிகட்டிட்டு நம்ம சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே ஒரு தேங்காய் சட்னியோடு அந்த வடை நல்லா சுட சுட மா அப்படியே சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மழை பெய்கிறப்ப இந்த மாதிரி உளுந்த வடை செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், மொறு மொறுன்னு நமக்கு சூப்பராக உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பேஜ் போட்டுடலாம். இப்போ அடுத்த பேஜ் போட்டுடலாம். உளுந்து மிச்சம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நம்ம மறுநாள் சுட்டுக்கலாம் காலையில், நல்லாயிருக்கும்.
எண்ணெய் பார்த்து செய்யணும். எண்ணெயிலெல்லாம் போடுறப்ப பார்த்து போடணும். ஒவ்வொரு வாட்டி நம்ம தொடுறப்ப வந்து எண்ணெய் தொட்டு தண்ணி தொட்டு தொட்டு போடணும். அப்போத்தே ஓ ஒரு ஒரு சிலர் ஓட்டை வரலன்றுவீங்க. இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு இப்படி உருண்டை எடுத்து இதை இப்படி கொண்டு போகும்போது, இந்த மாதிரி கொண்டு போகும்போது அப்படியே ஓட்டை. இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வே அப்படியே பயங்கரமாக வேர்க்குது, சமைக்கவே முடியல. வாங்க இப்போ நம்ம வடை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சூப்பராக நம்ம வடை எப்படி பாருங்கள், நல்லா பொசு பொசு பொசுண்டு. இங்கே பாருங்கள், நான் எப்படி அழகாக சுட்டுட்டேன்னு பாருங்கள். எல்லா வடையும் சுட்டுட்டேன். கொஞ்சம் மாவு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். காலையில் பசங்களுக்கு வேணால் நம்ம சுட்டு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு பக்கத்தில் வந்து காட்டுத்தாங்க. நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், நல்லா சாஃப்டாக எப்படி மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தம்பி சாப்பிட்டு பாருங்க எப்படி சாமி இருக்கு.
ம்.
நல்லா சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து எண்ணெய் குடிக்கல பாருங்க, எண்ணெயே குடிக்கல பாருங்க. எப்படி மொறு மொறு நம்ம ஊற்றின எண்ணெய் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ வாங்க அதை எடுத்துடலாம். நல்லா கோல்டன் கலர் ஆக வந்து நம்ம எடுக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அம்மா எடுத்து வடையப்புறம் உள்ளே போட்டேன். இப்போ எடுத்து வச்சிடலாம். அந்த வடை எடுத்துல இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுட சுட நல்லா உளுந்த வடையும் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன் நான். இந்த தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன் பாருங்கள், வச்சு சாப்பிட்றலாம். இப்போ நல்லா மொறு மொறுன்ற உளுந்த வடையும் தேங்காய் சட்னியும் சூப்பரான காம்பினேஷன் தேங்காய் சட்னிக்கு. நல்லா சூடாக நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பொறுமையாக உட்காந்து சாப்பிட்லாம். நீங்கள் கேட்ட மாதிரியும் இன்றைக்கி உளுந்த வடை செஞ்சு காமிச்சேன், எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.